இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க பொரிக்க ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபால் நம்மோடு இணைந்திருக்கிறார். இன்று ஒரு பரபரப்பான சம்பவம் நடந்திருக்கிறது. நாடாளுமன்ற வளாகத்திற்குள் பிரதமரை தாக்க முற்பட்டதாக சபாநாயகர் OmBirla கூறியிருக்கிறார். விவரங்களை கேட்கலாம். சார் வணக்கம்.
நமஸ்காரம். நமஸ்காரம் சொல்பா.
சார், என்ன சார் ஓம் பிர்லாவே சாரே சொல்லியிருக்காரு, பிரதமரை தாக்கக்கூடிய சம்பவம் நடைபெறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் அவைக்கு வர வேண்டாம்னு சொன்னோம்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன சார், இது உண்மையான தகவலா?
பிரதமர் உண்மையான தகவல், பொய் சொல்ல மாட்டார் ஸ்பீக்கர் ஆஃப் LokSabha. அவருக்கு கிடைத்த ரகசிய உளவுத்துறை ரிப்போர்ட்டை வைத்துக் கொண்டு சொல்லுகிறேன் என்று அவர் ஓப்பனா சொல்லியிருக்கிறார். அதை தவிர ராமகிருஷ்ணன், இந்த எஸ்பிஜி அண்ட் சிஐஎஸ்எஃப், அதை தவிர இன்டெலிஜென்ஸ் பியூரோ இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன என்று கேட்டால், சபாநாயகர் தன்னுடைய அறையில் இந்த மீட்டிங் போட்டு கொண்டு இருக்கும் பொழுது நிஷிகாந்த் தூபே என்று சொல்லக்கூடிய பீகார் எம்பி, ஜார்க்கண்ட் எம்பி அனைத்து புத்தகங்களை எல்லாம் காண்பித்தார் நேருவுக்கு எதிராக, இந்திரா காந்திக்கு எதிராக. உடனே அவரை அடிக்க போக முயன்ற சில பெண் எம்பிக்கள் நேராக ஹவுஸ் அட்ஜர்ன் பண்ணிட்டாங்க. அவர் அப்ப தெலுங்கு தேசத்தினுடைய ஒரு கிருஷ்ண பிரசாத்ங்கிறவர் தான் ஸ்பீக்கர் சேர்ல இருந்தாரு. இவங்கெல்லாம் ஸ்பீக்கருடைய ரூமுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்ப கம்ப்ளைண்ட் பண்ற வீடியோ கூட வெளில இருக்கு. அதுல ஜோதிமணி, சுதா போன்றவர்கள்லாம் பிரைம் மினிஸ்டருடைய இருக்கைக்கே போய் நின்றுட்டு இருக்காங்க. எங்க பிரைம் மினிஸ்டர் உட்காரோ அதுக்கிட்டே எப்பவுமே அமித்ஷாவும் பிரைம் மினிஸ்டர் பக்கத்து பக்கத்துல உட்காந்துப்பாங்க. அந்த இடத்துல போகக்கூடாது. அது அதுவும் தமிழக எம்பிக்கள் இரண்டு பேர் போனது மிக மிக அது ஒரு மாணிக்கம் தாக்கூரை சஸ்பெண்ட் செய்த சபாநாயகர் அவர்கள் நாளைக்கு இந்த ஜோதிமணி, சுதா போன்றவர்களை எல்லாம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் பாராளுமன்றத்தில் ஸ்பீக்கர் ஆஃப் LokSabha சொல்லுகிறார் என்றால் அவருக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் இருந்தது என்று அழுத்தமாக சொல்லியிருக்கிறார்.
ம்
அதற்கு பிறகு நேற்று இரவே மனோஜ் திவாரி என்று சொல்லக்கூடிய புதுடெல்லி எம்பி அனைத்து பத்திரிகையாளர்களும் கூப்பிட்டு பத்து பெண் எம்பி வந்து பிரைம் மினிஸ்டர் முற்றுகை இருந்தார்கள், கேரோ பண்ண இருந்தார்கள் என்று சொல்லி இருக்கிறார். அதுவும் இருந்தது. தவிர ஒரு ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் ராகுல் காந்தி எப்படி நேற்று அந்த ரவீந்தர் சிங் பிட்டு என்பவரை, மந்திரியை நீ தேச துரோகி கத்தார் என்று சொன்னாரோ அதிலிருந்து ஒரு சிச்சுவேஷன் ரொம்ப டென்ஸ் ஆயிடுச்சு.
ம்
இந்த டென்ஸ் வந்து Parliament உள்ளே இருந்தது. எப்படா ஒன்னே ஒண்ணு, நான் வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் இந்த Parliament ஐ கவர் பண்ணியிருக்கேன் ராமகிருஷ்ணன்.
ம்
You cannot cross the floor. அதாவது எதிர்கட்சி வரிசையிலிருந்து ஆளுங்கட்சி வரிசைக்கு போகவே கூடாது.
கூடாது. ஓ சரி.
அது அப்படின்னா நியமங்கள் நியமங்கள் இருக்குது. அதுக்காக ஓரியன்டேஷன் கோர்ஸ் கொடுக்குறாங்க பார்லிமெண்டேரியன்ஸுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் இயர் வந்த உடனேமே.
ம்
அதெல்லாம் தெரியாத வேண்டுமென்றே ராகுல் காந்தி உசுப்பி விட்டார் என்று தான் மறைமுகமாக பாஜக எம்பிக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள்.
ஐந்து நாம் இருவரும் இதை நாலு மணிக்கு பேசுறோம். ஐந்து மணிக்கு ராஜ்யசபாவில் பேசும் பொழுது பிரதமரே இதை பற்றி குறிப்பிட்டாலும் குறிப்பிடுவார். காரணம், ராகுல் காந்தி தேர்தல் பிரச்சாரங்களில் நரேந்திர மோடி அவர்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்கிறது, அவரை டண்டாசை மாறங்கே கொம்பால் அடிப்பார்கள் என்றெல்லாம் பேசியிருக்கிறார், வன்முறை தூண்டியிருக்கிறார்.
ஓ!
சோ இந்த பின்னணியில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. சபாநாயகர் போய் பொய் சொல்வாரா? அவர் எத்தனை கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமரை ஏற்கனவே ஸ்ரீபெரும்புதூர் ராகுல் ராகுல் ராஜீவ் காந்தியை நாம் இறந்து இருக்கிறோம், அங்க சுடப்பட்டிருக்கிறார்.
ம்.
அதை தவிர இந்திரா காந்தி அந்த வீட்டிலே சுடப்பட்டிருக்கிறார். இது நாடாளுமன்றத்திலே இப்படி சாபடேஜ் பண்ணணும்னு காங்கிரஸ் பெண் எம்பிக்கெல்லாம் முயற்சால் அதுக்கு தோல்விதான் காரணம் என்று சொல்லுகிறார்கள். ராகுல் காந்திக்கு ஏன் இம்மாதிரியான ஒரு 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 நல்ல எண்ணம் வராம கெட்ட எண்ணம் வருதுங்கெல்லாம் கேட்கறாங்க பாஜக எம்பிக்கள். டெல்லியில் பரபரப்பாக இருக்கிற சூழ்நிலை. நாளைக்கு இந்த எம்பிக்கள் எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணுவாரா தெரியாது. இந்த ஒரு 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 சுச்சுவேஷன் ஓவர் டர்ன் ஆயிருக்குது. எந்த Parliament ல இந்த எஸ்பிஜி ஆக்ட் கிளியர் பண்ணாங்களோ அந்த எஸ்பிஜி நேற்றுக்கு பிரைம் மினிஸ்டருக்கு எப்படி ப்ரொடெக்ஷன் கொடுக்குதுன்னு தெரியும்.
ம்.
நாடாளுமன்றத்துக்குள்ள எஸ்பிஜி போக முடியாது, ஒரு போலீஸ்காரன் போக முடியாது நாடாளுமன்றத்து உள்ள.
ம். ஆமா சார். ம். ம். ம்.
ஆனால் சப்போஸ் இந்த கோபத்துல வாதம் பிரதிவாதத்துல ஒரு அந்த அந்த கையில பேனர் வச்சிருந்தாங்க ஜோதிமணி, கையில ஒரு புத்தகத்தை வச்சிருந்தாங்க.
ம்.
சப்போஸ் ஏதாவது போய் அடிச்சிருந்தாங்கன்னா என்ன இருக்கும் சொல்லுங்க? இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசுறோம், வீட்லயே தகராறு வருது, அதான் குழந்தைய அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது?
ம்.
அதை தான் பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு.
ம்.
அதை தான் நான் வரமாட்டோம் வராதே என்று சபாநாயகர் பிரதமருக்கு தொலைபேசி மூலமாக சொன்னதாக சொல்லுகிறார்கள். சபாநாயகருடைய இருக்கையும் பிரதமருடைய இருக்கையும் ஒரு நூறு மீட்டர் இருந்தாலும் தயவுசெய்து வராதீர்கள், நான் ஹவுஸை அட்ஜர்ன் பண்ண போகிறேன், அனைத்து எம்பிக்களும் கோபமாக இருக்கிறார் என்று சபாநாயகர் சொன்ன ஹிந்தியினுடைய டிரான்ஸ்கிரிப்ட் ஸ்பீச் நான் உங்களுக்கு அனுப்புறேன்.
ம்.
அதை தயவு செய்து Dinamalar நேயர்களுக்கு போட்டு கொடுக்க வேண்டும். கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன்.
சார், பிரியங்கா காந்தி பிரஸ் மீட்ல பேசியிருக்காங்க. அதில் சொன்ன கருத்துக்கள் உங்களுக்கு கவனத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா பிரதமர் வந்து பயப்படுறாரு. ரெண்டாவது இரண்டு பெண் எம்பிக்கள் மட்டும்தான் முன்னாடி இருந்தாங்க, வேற யாருமே இல்ல.
ஒன்னே ஒண்ணு ராமகிருஷ்ணன், எதுக்குங்க அந்த அங்க போகணும்? ராகுல் காந்தி முன்னாடி வராங்களா ஏதாவது பிஜேபி எம்பி?
ம்.
ராகுல் காந்தி எம்பி முன்னாடி வராங்களா யாராவது? இது வந்து வட இந்தியாவில் குறிப்பாக இந்தி பேசக்கூடிய இடத்தில் ஒரு மாபெரும் செய்தியாகும். வரக்கூடிய தேர்தல்களில் இதை பிரச்சாரமாக செய்வார்கள். ஏற்கனவே பிரதமருக்கு அதிக பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்து உள்ள ஸ்பீக்கர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி இது பாதுகாப்புக்கு.
ம்.
எதுக்குங்க அந்த ரெண்டு எம்பி பெண் எம்பி போனோம்? மொத்தம் பன்னெண்டு பேர் இருந்திருக்காங்க சார் அங்க. அது போஸ்டரே போட்டிருக்காங்க சார்.
ஆ Parliament இனுடைய போட்டோ வந்திருக்கு சார், அதுல இருக்கு.
அது
ஆ.
அதுல பன்னெண்டு பேர் இருக்காங்க சார். அதுல பன்னெண்டு எம்பிக்களை யார் தூண்டி விட்டது? அதற்கு ஒரு விசாரணை போட்டாக வேண்டும். காரணம் என்ன என்று கேட்டால், நாடாளுமன்றத்தில் உள்ள ஒரு கொம்போ ஸ்டிக்கோ எதையுமே எடுத்து போகக்கூடாது, இன்க்ளூடிங் போன் எடுத்துன்னு போகக்கூடாது. சோமநாத் சொல்லுவார். அப்புறம் தான் போன் எல்லாம் விட்டாங்க.
ம்.
இப்ப இந்த மாதிரி இருக்கும் பொழுது கையில புத்தகம் எடுத்துன்னு போறது, போஸ்டர் எடுத்துன்னு போறது, அமித்ஷா ஒழிக, நரேந்திர மோடி ஒழிக, அதெல்லாம் எடுத்துட்டு வந்து Parliament. இதுக்காக தமிழ்நாட்டில இருந்து எட்டு கோடி மக்கள் இந்த முப்பத்தி ஒன்பது எம்பி தேர்ந்திருக்காங்க. தமிழ்நாடினுடைய அக்கறையை கொண்டு மேற்கொள்ளாத திமுக காங்கிரஸ் எம்பிக்கள் பிரதமரை தாக்க வேண்டும் என்ற முன்முயற்சித்தால் ஏற்கனவே மாணிக் தாக்கூர் மேல கோபம் இருக்குது எல்லாருக்குமே.
ம்.
அதே மாதிரி இப்போ ஜோதிமணி மேல வந்துருச்சு. இந்த சுதாங்கர் எம்பி ஃபர்ஸ்ட் டைம் எம்பி, அந்த அம்மாக்கெல்லாம் தெரியல ஒன்றும்.
ம்.
எப்படி போக முடியுங்க? ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டருடைய இடத்துக்கு எப்படிங்க போக முடியும்? அது நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு சட்ட திட்டங்கள்லாம் இருக்கு சார், ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்கு சார்.
சார் ம்.
இப்ப தமிழ்நாடு சட்டசபையில மு க ஸ்டாலின் நடத்துக்கிட்டு அதிமுக எம்பி யாரா போக முடியுமா?
சரி சார். சார், இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட எம்பிக்கள்ல திமுக எம்பிக்கள் யாரும் இல்லைன்ற ஒரு தகவல் இருக்கு. இது உண்மையா சார்? இல்ல இதுல இல்லை அப்படின்னா அவங்க பக்கத்துல போகல, நடவடிக்கை எடுக்கக்கூடிய காரியங்கள் அவங்க செய்யல அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இந்த விஷயத்துல திமுக சம்பந்தம் படவில்லை ராகுல் காந்தி. ஏன்னா ராகுல் காந்தி வெளில வந்து எல்லா எம்பியோட பேசியிருந்தா அப்போ திமுக எம்பி ஒத்த கூட இல்லை. அதை தானே ராஜ்யசபா எம்பி இன்பதுரை சொல்லி காமிக்கிறார் திருப்பி திருப்பி.
ம், ம், ம்.
நிருபர் கூட்டத்தை நேற்றே சொல்லி காமிச்சாரு.
ம்.
திமுக காங்கிரஸ் இதிலே பலந்து விட்டது, ராகுல் காந்தி செய்வது தவறு என்று சொல்லுகிறார்களே திமுக எம்பிக்கள்.
ம். ஓ!
அதற்கு டி ஆர் பாலு கனிமொழி சொல்லவே இல்லை, பதிலே சொல்லி. அதுக்கு பக்கத்திலே தான் உட்கார்ந்துருக்காங்க. ஏங்க போல?
ம்.
சமாஜ்வாதி கட்சி கூட போகவில்லை, ஏன் போல? வெறும் காங்கிரஸ் எம்பி தானே போயிருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸே போலியே, காங்கிரஸ் எம்பி ஏங்க போனோம் எட்டு எம்பி?
ம்.
ஆக மொத்தம் சபாநாயகர் சொல்லுவது சரி என்று தான் சொல்லுகிறது. பிரியங்கா காந்தி பொய்கின்னு சொன்னா கூட ஏன் ராகுல் காந்தி பேச மாட்டேங்கிறார்? இப்ப ராகுல் காந்தி ஓடி ஒழிகிறார். அப்போ ஆக மொத்தம் இரு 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 தக்கமும் இருந்தாலும் இரு தரப்பிலும் இருந்தாலும் சபாநாயகர் சொல்லுவதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ம். இத பத்தி எதுவும் பேசல சார். ம்.
அவர் பொய் சொல்ல மாட்டார். இப்ப அதற்கு உதாரணமாக இந்த எட்டு எம்பிக்கள் ஏன் பிரதமருடைய இருக்கைக்கு சுற்றுகை முட்டி முற்றுகையிட்டார்கள் சொல்லுங்க, கேரோ பண்ண சொல்லுங்க.
ஆ ச முதல்ல எதுக்கு பக்கத்துல போறாங்க அப்படின்ற கொஸ்டின் வருது. அ.
இது அது அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கணும்னா அஞ்சு மணிக்கு போய் நிற்கிறாங்களே அவங்க, எப்படிங்க அது?
ம்.
தப்புங்க, இந்த மாதிரி வரவே கூடாதுங்க.
ஆ.
ராகுல் காந்தி எப்படி யாரா போக முடியுமா சொல்லுங்க?
அ ச சார், இப்போ இது குற்றச்சாட்டு அப்படிங்கிறது பெரிய குற்றச்சாட்டு சார். அதாவது பிரதமர் மீது தாக்குதல், அதுவும் நாடாளுமன்ற வளாகத்திற்குள்ளேயே தாக்குதல், அதுவும் எம்பிக்கள் முன்னிலையில் தாக்குதல் முயற்சி அப்படிங்கிறப்போ இதற்கான நடவடிக்கை என்னவாக இருக்கும் அப்படின்றத அனுமானிக்கிறேன் சார்.
நாடாளுமன்றம்
இப்போ நீங்க உங்களுடைய மூத்த பத்திரிகையாளர் சார், நீங்க இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? இல்ல நடந்ததனுடைய உச்சபட்ச நடவடிக்கை என்னவாக இருக்கும் சார்?
ஏற்கனவே இந்தியா இரண்டு பிரதமர்களை இழந்திருக்கிறது. மூன்றாவது பிரதமரை கொல்ல சதி செய்தார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. இருந்தாலும் பிசிக்கலி அசால்ட் கர்னே ஜாரே என்று சொல்லியிருக்கிறார் ஹிந்தியில் ஸ்பீக்கர் ஆஃப் LokSabha. அதை நான் பிரதமருடைய உயிரை நான் காப்பாற்றினேன் என்று சொல்லியிருக்கிறார். அதை வைத்துக் கொண்டு பார்த்தால் கண்டிப்பாக நாளை அல்லது மறுநாள் இவங்க இந்த பன்னெண்டு எம்பிக்கள் மீது, காங்கிரஸ் எம்பிக்கள் மீது ஆக்ஷன் இருக்கும். எங்க ஒரு திமுக எம்பி போல, அதுல விசிகா எம்பி திருமாவளவன் எங்க சார் போல, வைகோ ஏன் சார் போல, தம்பி வைகோ துரை.
ம்.
சமாஜ்வாதி கட்சி ஏன் சார் போல? காங்கிரஸ் வண்டி ஏன் சார் போகுது?
சார் இப்படி எடுத்துக்கலாமா சார்? இவங்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்கள், நாடாளுமன்ற வளாகத்தில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். எது சரி, எது தவறு, எது உச்சபட்ச குற்றம் அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு தெரியுன்றதை எடுத்துக்கலாமா சார்?
தெரியும், எடுத்துக்கலாம். ஆனா ராகுல் காந்தியுடைய பேச்சு பாத்தீங்கன்னா ஃபயர், நெருப்பு, ஆட்டம் பாம், விஷா பாம், ஹைட்ரோஜன் பாம் அப்படிலாம் சொல்றாரு. இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு நெகட்டிவ் ப்ராசஸ் இருக்கிறதுனால இல்லாம ஒரு குழந்தை ஒரு பிரதமரை கொம்பால் அடிப்பார்கள் என்று சொல்ல, அதுக்கு பிரைம் மினிஸ்டர் பதில் சொல்லியிருக்காரு லோக்சபால.
இருக்கு. ஆ.
என்ன கொம்பால் அடிச்சானா நான் யோகா பண்றேன், எனக்கு கொம்பு அடிச்ச கட்ட நூத்தி நாற்பது பேர் கோடி பேர் மக்களுக்கு கொம்பு அடிச்ச மாதிரி இருக்கும்னு அவரே சொல்லியிருக்காரு.
ம் ம்.
ஸோ தேர்ஃபோர் இது ஒரு மாபெரும் திருப்பமாக இருக்கிறது.
சரி
பரபரப்பான சூழ்நிலையில் சபாநாயகர் சொல்வதை உண்மையாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனினும் பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி ஒரு இக்கட்டாக மாட்டிக்கொண்டு விட்டார்கள் என்று பாஜக ரவிசங்கர் பிரசாத் சொல்லுகிறார். அம்மையார் ராஜ்யசபாவில் சோனியா காந்தி, லோக்சபாவில் மகனும் மகளும் இருந்து இந்திய அரசியலை ஒரு குடும்பமே பாராட்டி விட்டது. பிரதமர் நரேந்திர மோடியை கொலை செய்ய திட்டம் என்று மனோஜ் திவாரி என்ற ஒரு பிஜேபி எம்பி சொன்னதும் Dinamalar நேயர்களுக்கு நினைவூட்ட ஆசைப்படுகிறேன். நன்றி ராமகிருஷ்ணன்.
சார், மிக்க நன்றி சார், மிக்க நன்றி, தகவல்களுக்கு நன்றி sir. Thank you so much.
Thank you.